நான் இதை முன்வைக்க விரும்புகிறேன் என்னன்னு சொன்னால், நீண்ட காலமாக பெண்களது உரிமைகளுக்காக மன்னார் மாவட்டத்திலும் சரி, தேசிய ரீதியிலும் சரி பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற நிறுவனம் நான், நிறுவனத்தில் பணிபுரிகின்ற நான். வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற பெண்கள் உரிமை செயற்பாட்டாளர்களும் சரி, ஏனைய சிவில் சமூக அமைப்புகளும் சரி, இந்த அரசியல் களத்திலே, அதாவது பாராளுமன்றத்திலும் சரி, உள்ளூராட்சி சபையிலும் சரி, மாகாண மட்டத்திலும் சரி, பெண்களுடைய பங்களிப்பு வகி பங்கு அரைவாசி இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் வினயமாக கேட்டுக்கொண்டு இருப்பதோடு அதற்காக வேலைகளும் செய்து வருகின்றோம். உங்களிடம் நான் கேட்பது என்னவென்று சொன்னால், உங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கும், யாப்பு இருக்கும். இதிலே பெண்களுடைய வகி பங்கு உங்கள் கட்சிகளிலே அரைவாசி பங்கை கொண்டு வருவதற்கு ஏதாவது எதிர்காலத்தில் உத்தேசம் இருக்கின்றதா, அல்லது உங்களுடைய கட்சியிலே பெண்களுக்காக இடஒதுக்கீடு நீங்கள் ஏற்கனவே வைத்திருக்கின்றீர்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
Audio Jungle.